ஜாதகருடைய கேரக்டர் என்ன, அவர் எந்த மாதிரி சிந்திப்பார், அவருடைய குணங்கள் என்ன அப்படின்னு ஜீவக்கோளை வச்சு நம்ம தீர்மானிக்கணும். சனிச்சந்திரனோட இணைவு வேற மாதிரி வேலை செய்யும், அவங்கள தோக்க மாட்டாங்க. சனிச்சந்திரன் அப்படின்னா பொதுவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஜாதகர் வந்து இடம் மாறி போவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கேள்வி பதில் பகுதியில் ஒரு தொழில் ரிலேட்டடான ஒரு கேள்வி. இது வந்து இந்த கேள்வி பற்றின விளக்கத்தை நம்ம sulur gk சார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இப்போ நம்ம இந்த தொழில் ரீதியான வந்து Bhrigu nandi nadi முறையில் சனிச்சந்திரன் சேர்க்கை பற்றின ஒரு கேள்வியை மாணவர் கேட்டிருக்காங்க. இந்த தொழில் ரீதியாக வந்து சனிச்சந்திரன் சேர்க்கை வந்து நிறைய இழப்புகள் கொடுக்குது. இப்போ இந்த இழப்புகள் வந்து எந்த அளவுக்கு இதில் ஜாதகத்தில் பிரதிபலிக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு விளக்கத்தை உங்ககிட்ட நாங்கள் கேட்கணும்.
ஓகே. இப்போ சனிச்சந்திரன் இணைவுகள்னாலே பிருகுநந்தி நாடியில் ஒரு பயம் இருக்கும். பயங்கிறத விட லாஸ் ஆயிரும், விரயங்கள், நஷ்டம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. சந்திரனுடைய காரகத்துவங்கள் சார்ந்து ஒரு செயலை செய்யும் பொழுது அதில் சில ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட்னா நல்ல செயல்கள் இருக்குது. நம்ம தொழில் அப்படின்னோடனே பிருகுநந்தி நாடியில் நம்ம தொழில்னா நேராக என்ன பண்ணுறோம்னா, சனியுடன் எந்தெந்த கோள்கள் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சனியுடன் எந்தெந்த கோள்கள் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறதுல சனி சந்திரன் அப்படிங்கிறதுக்கான பலனை நம்ம முழுமையாக பார்த்துறோம். அதுக்கு முன்னாடி அந்த ஜாதகருடைய கேரக்டர் என்ன, அவர் எந்த மாதிரி சிந்திப்பார், அவருடைய குணங்கள் என்ன அப்படின்னு ஜீவக்கோளை வச்சு நம்ம தீர்மானிக்கணும். பிருகுநந்தி நாடியில் நீங்கள் தொழிலுக்கு எடுத்துட்டாலும் சரி, அல்லது இடம் வாங்குறது பொருளாதாரத்தை எடுத்துட்டாலும் சரி, அந்த ஜீவக்கோளோட நிலைகள் அங்கே அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதாவது அதுதான் அங்கே அதிகமாக வெளிப்படுத்தும். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நாலேஜாக இருக்கிறாரு, அப்போ தொழில் அவர் எப்படி கையாளுவார் அப்படிங்கிற சிஸ்டம் அங்கே மாறுது. ஒருத்தர் வந்து ஜீவக்கோளோட இணையக்கூடிய கோள் ரொம்ப பேராசைப்படக்கூடிய கோளாக இருக்குது. அப்போ சனிச்சந்திரனுடைய இணைவில் அங்கே சில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ ஒரு மனிதன் தொழில் செய்யும் பொழுது அவங்களுடைய பிறப்பினுடைய கேரக்டர் அங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து சனிச்சந்திரன் அப்படின்னா பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, அந்த சனிச்சந்திரனுக்கான பலனவே அந்த ஜாதகத்திலையும் அந்த பர்டிகுலர் நபர்கிட்டையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி அந்த அந்த இடத்த அந்த ஜாதகர் கையாளக்கூடிய விதத்துக்கு அவருடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறது அங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிருகுநந்தி நாடியில். இப்போ ஒரு ஆணனுடைய ஜாதகத்தில் குரு வந்து சூரியனுடன் சேர்ந்திருக்கு.
அப்போ அந்த ஜாதகர் வந்து சூரியனுக்கான குணங்கள் அவர்கிட்ட அதிகமாக வெளிப்படுறதை நம்ம பார்க்கலாம். சூரியனுக்கான குணங்கள்னா என்ன? அவர் சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்படுவார், நேர்மையாக செய்யணும்னு ஆசைப்படுவார், அதிக ஆசைகள் அவங்கக்கிட்ட இருக்காது. தான் கற்றுக்கிட்ட விஷயத்தை எதிர்காலத்தில் எந்த விதத்துலேயும் பலகீனமான மனசு போகாத அளவுக்கு கால்குலேஷனோடு செயல்படுவாங்க. அந்த இடத்துல சனிச்சந்திரனோட இணைவு வேறு மாதிரி வேலை செய்யும். அவங்களாம் தோக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சந்திரனுடைய பயணங்கள் அதிகமாக கொடுக்கலாம், இடமாற்றங்கள் அதிகமாக கொடுக்கலாம், தூர தேசத்துக்கு அவங்க போயிருக்கலாம். ஆனால் அங்கே பேசிக்காக குரு சூரியனுடைய இணைவு இந்த சனிச்சந்திரனுடைய இணைவை பேலன்ஸ் பண்ணும். இப்போ வந்து சனிச்சந்திரன் அப்படின்னா பொதுவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஜாதகர் வந்து இடம் மாறி போவாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறுவார்கள் அப்படின்னு சொல்கிறோம். தொழிலில் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு தொழில் இருப்பாங்க, 3 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு தொழில் இருப்பாங்க, 4 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு தொழில் இருப்பாங்கங்கிறது ஒரு பொதுவான கருத்து. இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடல் அப்படிங்கிறது இருக்காது. சனிச்சந்திரன்கிட்ட ஒரு செயலை வந்து சனி சந்திரன் சேர்க்கைக்கு ஒரு பலன் இருக்குது, சந்திரன் சனி சேர்க்கைக்கு ஒரு பலன் இருக்குது. பெரும்பாலும் இவங்கக்கிட்ட திட்டமிடுதல் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது. அப்படி திட்டமிட்டுட்டாங்க அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்துறதுல நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது சனிச்சந்திரனுக்கு. இப்போ திட்டமிடுதல்னா என்ன அப்படின்னா, இப்போ நாம் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம். அந்த தொழில் ஆரம்பிக்கும் பொழுது இந்த தொழிலுக்கு நம்ம கடன் வாங்குகிறோம். இதுக்கு மீறி கடன் வாங்கக்கூடாது. அது கடன் கட்டிட்டு தான் நம்ம அடுத்த பிஸ்னஸோட டெவலப்மெண்ட்டுக்கு போகணும். இந்த தொழிலை தவிர்த்து நம்ம வேறு தொழிலுக்கு போகக்கூடாது. இந்த தொழிலில் நம்ம எவ்வளோ லாபம் எடுக்கணும், எவ்வளோ மார்ஜின் வைக்கணும், இந்த மாதிரி சில திட்டமிடுதல்கள் அப்படின்னு ஒவ்வொரு தொழிலுக்கும் இருக்கும். தொழிலோட டைமிங் முதல் கொண்டு இருக்கும். இந்த திட்டமிடுதல் என்ன ஆகுன்னா, நடைமுறைப்படுத்தும் பொழுது இந்த சனி சந்திரன் வந்து அதை ஸ்டாண்டர்டாக அவங்களால வச்சுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 3 மாதம் கழிச்சு, ஒரு 4 மாதம் கழிச்சு அந்த திட்டமிடுதல் மாறப்படும். இவங்களாக மாற்றிடுவாங்க. இந்த மாறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சனிச்சந்திரன் சம்மந்தப்பட்டவங்க யாராவது அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. ஏப்பா நீ இப்படி தொழில் பண்ணுற, இப்படி தொழில் பண்ணால் எப்படி முன்னேறது, இது கூட 2 தொழிலை சேர்த்தி பண்ணு, இப்படி கடன் இன்னும் நீ நிறைய வாங்கலாம், உனக்கு தான் நிறைய சொத்து இருக்குதுல்ல, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு இன்னும் கடன் வாங்கி இன்னும் 2 மிஷினரிஸை வாங்கி போட்டு தொழில் பண்ணு அப்படின்னு ஏதோ ஒரு ஆசையை காமிக்கிறாங்க. அந்த அடுத்தவங்க ஒரு நம்மளைய டெவலப் ஆகிறதுக்கு தூண்டி விடும் பொழுது இந்த சனிச்சந்திரன் என்ன பண்ணுன்னா, தன்னுடைய திட்டமிடுதல் இதுக்கு முன்னாடி எப்படி வாழணும்னு நினைக்கிறாரோ அதை கைவிட்டுருவார்.
அதனால என்ன ஆகுதுன்னா, இவர் அதிக கடன் வாங்குறாரு. கடன் வாங்குறதுனால அதிகமாக வட்டி கட்டுறாரு. திடீர்னு தொழில் பிஸ்னஸ் ரீதியான வரவுகள் நிற்கிது, அங்கே ஸ்டாப் ஆகுது. டேர்ன் ஓவர் ஸ்டாப் ஆகும் பொழுது கடன் அடைக்க முடியாமல் தொழிலையும் லாஸ் பண்ணி சொத்தையும் இழந்துடுறாரு.
லாஸ் பண்ணி இழந்துடுறார்.
இப்போ இந்த இடத்துல வந்து ஜீவக்கோள் தான் அங்கே இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து சனி சந்திரன் இருக்குது. அப்போ குருவுடன் சந்திரனே இணைஞ்சிருக்காரு. குருவுடனும் சந்திரன் தொடர்பு, சனியுடனும் சந்திரனுடைய தொடர்பு இருந்தால் ரொம்ப ஆபத்து. இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இவங்க ஃபேமிலி யாரோ ஒருத்தர் கட்டாயம் வேணும்.
வேணும்.
இவங்க அறிவாளி தான், நல்ல சிந்தனையாளர் தான், நிறைய ஐடியாக்கள் இவங்ககிட்ட இருக்கும், வேகமாக செயல்படக்கூடியவங்க, சீக்கிரமாக முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் இவங்களோட அறிவையும் உழைப்பும் அங்கே இருக்கிறதுல தப்பு இல்லை. பொருளாதார சார்ந்த விஷயங்களில் யாருக்கு பணம் கொடுக்கணும், தொழில் எப்படி பண்ணணும், எவ்வளவு கடன் வாங்கணும், பேங்க் பேலன்ஸ் என்ன, அந்த தொழிலுக்கு வாங்கக்கூடிய பர்ச்சேஸு, மற்றவங்களுக்கு பணம் கொடுக்கறது எல்லாம் இவங்க அம்மா கிட்டேயும் இவங்க அப்பா கிட்டேயும் மனைவியும் யாராவது ஒருத்தர் அங்கே உள்ள என்ட்ராயிரும். இல்லை அப்படின்னா இவர் வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய நியூஸ் செய்திகளை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க சொல்லக்கூடிய சில செய்திகளை தன்னுடைய முன்னேற்றத்துக்கு கரெக்டாக இருக்குங்கிற ஆர்வத்தில் இவங்க பிஸ்னஸில் மேலும் மேலும் கடனாகி ஏமாந்துருவாங்க.
ஏமாந்துடுறார்.
அல்லது இப்போ வந்து நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், சனிச்சந்திரன்னா மளிகை கடை.
மளிகை
இப்போ ஒரு 10 கடைக்காரர் வந்து சார் நான் பொருள் நான் விற்று தரேங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு 50,000 50,000த்துக்கு வாங்குறாங்க. ஹோல்சேல் கடை வச்சுருக்கோம், ஒரு 10,000 ரூபா கொடுத்துட்டு 40,000 ரூபா கடன் வச்சிட்றாங்க. அவங்க போய் லாஸ் ஆயிடுவாங்க, இவன் போய் வசூல் பண்ண முடியாது.
வசூல் முடியாது,
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த சனிச்சந்திரன் சம்மந்தப்பட்டவங்க அவுட்ஸ்டாண்டிங் அதிகமாக நிப்பாட்டக்கூடாது.
நிப்பாட்டக்கூடாது
இப்போ இந்த அவுட்ஸ்டாண்டிங் நிப்பாட்டாமல் அவங்க வந்து ஒரு தொழிலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்களுடைய கேரக்டரில் தான் அங்கே இருக்குது விஷயமே.
இருக்கு.
இப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஜீவக்கோள்னா என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு.
அதோட மதிப்பு என்ன அப்படி
இப்போ வந்து குரு புதன் வந்து நட்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு காம்பினேஷன். ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு புதன் சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
இம்பார்ட்டன்ட்.
அல்லது வியாபாரத்துக்காக கால்குலேஷன் போட்டாலும் கூட அவங்க வந்து சிலதெல்லாம் துணிச்சலாக இறங்கி பார்த்துருவாங்க. ஆசிலேஷன் இருந்தாலும் கூட யதார்த்தமாக இருப்பாங்க. இப்போ இந்த குரு புதன் இருக்கிறவங்களுக்கு சனி சந்திரன் இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்களுக்கு இருக்கிற நாலேஜு வேறு யாருக்குமே இல்லை.
இல்லை,
ஆனால் இவங்கள மாதிரி ஏமாறுறதும் வேறு யாரும் கிடையாது.
யாரும் இல்லையா?
அப்போ புதன்னாலே காதல், புதன்னாலே காதல், புதன்னாலே நண்பர்கள்.
காதல்
எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் கூட அங்கே காதல்லையும் நண்பர்கள்லையும் அவங்க ஏமாறுறதுங்கிறது கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
அதில் மாற்றம் இல்லை.
மாற்றம்
அப்போ அந்த இடத்துல சனிச்சந்திரன் இருக்குது அப்படின்னா சனிச்சந்திரன் சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டு, சனிச்சந்திரனுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும். இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு வச்சுருக்காரு, பெரிய லெவலில் வச்சுருக்காரு. இப்போ இவருக்கு குரு புதன் சேர்க்கை.
சரி,
இப்போ இவருடைய நண்பர்கள் இல்லை இந்த தொழில் ரீதியான ஃப்ரெண்ட்ஷிப் யாராவது வந்து பர்ச்சேஸ் பண்ணாருன்னா அவங்களுக்கெல்லாம் அதிகமாக கடன் கொடுத்துருவார். அல்லது அந்த தொழில் ஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய நட்புக்கு அப்புறம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுறதுனால தொழிலை கவனிக்காமல் போயிடுவார்.
கவனிக்காம
அல்லது அவங்க மேலே நம்பிக்கை வைத்து நீ நிர்வாகம் பண்ணிக்கன்னு விட்டுருவார், அங்கே லாஸ் ஆகிடும்,
கேர்லெஸ் அதிகமாக வருது.
கேர்லெஸ் அதிகமாக வரும். இப்போ இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சனிச்சந்திரனை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாது.
கூடாது.
சனிச்சந்திரன் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. ஜீவக்கோளுடன் சேர்ந்த கோள் என்னவோ அது சார்ந்து தான் நம்ம முடிவு பண்ணணுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
அப்போ இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது இந்த சனிச்சந்திரனுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
அவசியம்.
இவங்க என்ன திட்டமிடுறாங்களோ அந்த திட்டங்களை கடைசி வரைக்கும் மாறாமல் செயல்படுத்தணும்.
செயல்படுத்த
வெளியிலிருந்து வரக்கூடிய செய்திகள், அதாவது ஒரு டிவியில் வரலாம், நண்பர்கள் மூலியமாக வரலாம், அந்த பிஸ்னஸ் நடக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு யாராவது ஒருத்தர் வர்றவங்கனால வர கஸ்டமர்னாலையும் கூட வரலாம்.
வரலாம். வரலாம் வரலாம்.
அதை உடனே இவங்க செஞ்சிடக்கூடாது. அது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோட ஆலோசனை பண்ணி, அதே மாதிரி அது கரெக்டாக தப்பா அப்படின்னு அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்களோட ஆலோசித்து தான் இவர் முடிவெடுக்கணும்.
சரி.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து இப்படி யோசிச்சுட்டே இருந்தீன்னா எப்படி முன்னேறது, நீ இப்படி பயப்பட்டீன்னா எப்படி முன்னேறுங்கிற செய்திகள்லாம் இந்த சந்திரனுக்கு வரும்.
முன்னேறது முன்னேற வரும்.
அப்போ என்ன ஆவாங்க அப்படின்னா அந்த தொழிலில் போய் அவங்க பயங்கரமாக ஏமாந்துடுறாங்க. அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ இது வந்து பார்ட் 1, இப்போ வரக்கூடிய இந்த பகுதி பார்ட் 1. இந்த சனிச்சந்திரனுக்கான தொடர்ச்சி நிறைய மாணவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அது பார்ட் 2 அந்த வீடியோவில் உங்களுக்கு மிச்ச கேள்விக்கான பதில்கள் வரும். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட Bhrigu nandi nadi சம்மந்தப்பட்ட இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நான் உங்களைய சந்திக்கிறேன்.
வணக்கம்.